வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பே காணிக்கை. மகர்ஷி அவர்கள் ரம்ஜான் நோன்பை பற்றிய விளக்கத்தை கவிதையாக சொன்ன பிறகு ஹஜ் யாத்திரை என்ற ஆன்மீக பயணத்தின் பெறுகின்ற ஆத்ம நிறைவை பற்றிய ஒரு கவிதை சொல்கின்ற போது அன்பே காணிக்கை என்று தலைப்பிட்டு 30 நாள் இவ்வரிய விரதம் பூண்டு முறைப்படியே கடமையறம் புரிந்து கொண்டு தப்பு செய்வோரை மன்னிக்கும் தகமையோடு தருமநெறி நின்றோர்களே, உங்கட்கு இப்புவியில் எங்கும் உள்ள நண்பர் சார்பில் எண்ணத்தால் ஊடுருவே நிறைந்த ஞானம் ஒப்புவித்தேன். அன்பெனும் ஓர் காணிக்கை உளங்கழித்து ஏற்றிடுவீர் ஒத்து எல்லோரும் என்று ஞானக்களஞ்சியத்திலே ஒரு கவி தந்திருக்கின்றார். ரமலான் நோன்பை 30 நாட்கள் செய்து பழகிவிட்டால் பிறகு அதுவே நமது இயல்பாக மாறிப்போகும். இதுபோல் மார்கழி மாதத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களை பக்தியோடு பாடி பகவானை வழிபடுகின்றனர். இச்சடங்கில் இறை நம்பிக்கை உள்ளது என்றாலும் இதனோடு தொழுகை என்ற தியானம், ஈகை, உண்ணா நோன்பு, ஆத்ம நிறைவு தரும் இரண்டொழுக்க பண்பாடும் இணைய வேண்டும். அப்போது இவ்வரிய பயிற்சி மூலம் மனம் பக்குவமாகி இறை ஞானமும் பெறும். அல்லாஹ் அன்பும் கருணையும் மிக்கவர். யாரிடத்தில் அன்பும் கருணையும் இல்லையோ அவரிடத்தில் அல்லாஹ் குடியிருப்பது இல்லை என்கிறது திருக்குரான். அன்பே கடவுள் என்கின்றன பௌத்தமும் கிறிஸ்தவமும். அன்பு வேறு சிவம் வேறு என்பர் அறிவிலர். அன்பே சிவமாய் ஆனதை அறிகிலர். அன்பே சிவமாய் ஆனதை அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறது திருமந்திரம். அன்பே சிவம்.
தம் மதத்தை நேசிக்காத மக்கள் இல்லை. எல்லா மதங்களின் நோக்கத்திற்கு ஏற்ப அனைவரும் தெய்வத்தை உணர்ந்திருந்தால் உலகில் அன்பு மலர்ந்திருக்கும், சகோதரத்துவம் விரிந்திருக்கும். இக்குறையை உணர்ந்து கடமை அறம் உலக வாழ்வியலாக மாற வேண்டும். அன்பு அனைத்தையும் சாதிக்க வல்லது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் அன்புதான் செல்லுபடியாகும். உதாரணமாக, குழந்தைகளை மிரட்டி பணிய வைக்க முயல்கிறோம். அது நன்மை நோக்கியதுதான் என்றாலும் அடக்குமுறை. அப்பா சொல்கிறார் என்பதற்காக அடங்கியது போல் நடிக்கும். ஆனால் குழந்தைகளின் தவறுகளையும் குற்றங்களையும் மன்னித்து அரவணைத்து அன்பு காட்டினால் காலம் அதிகமானாலும் நிரந்தர மாற்றத்தை உருவாக்கும். காரணம், அன்புதான் உலகமக சக்தி, அன்புதான் தெய்வ சக்தி. பூரண அன்பை வெளிப்படுத்த வந்த ஜீவனே மனிதன். மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது. மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது. ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது. இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது என்றார் கவிஞர் ஆத்மநாதன். தாய் தந்தையை, வாழ்க்கை துணையை, குழந்தைகளை, உறவு நட்பை நேசிப்பது அன்பு அல்ல. இவையெல்லாம் பந்தம், பாசம், நட்பு என்ற எல்லைக்கு உட்பட்டவை. அன்பு இறைத்தன்மை வாய்ந்தது. எப்படி இறைநிலைக்கு எல்லை இல்லையோ அதேபோல் அன்புக்கும் எல்லை இல்லை. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று பிரார்த்திக்கின்ற பரந்த மனம் கொண்ட உலக நண்பனாக மாறுவதே அன்பின் வெளிப்பாடு. சூரியனை விட்டு விலக முடியாதபடி பூமியை ஈர்த்து பிடிக்கின்ற இறையன்பு இல்லை என்றால் நமது வாழ்வு சாத்தியம் இல்லையே. அதே இறையன்பு ஜீவன்களிலும் வெளிப்படுவதால் ஒரு ஜீவன் துன்பப்படும் போது இன்னொரு ஜீவனுக்கு அனுதாபம் இயல்பாகவே வரும். கண்களிலே நீர் வரும். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நெஞ்சிலே கருணை இருந்தால் நீரிலும் தேனூரும் என்பார் கண்ணதாசன்.
இப்படி எந்த ஜீவன் துன்பப்பட்டாலும் தன் துன்பம் போல் பாவித்து வருந்துவதும், அந்த துன்பத்தை நீக்குகின்ற கருணை வெளிப்படுவதும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனே என்று வள்ளலார் வாடியதும் இறையன்பின் மலர்ச்சிதானே. அந்த அன்பு குறைவதற்கு காரணம் என்ன என்றால், அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருள் இல்லாதது, அருள் இல்லாத மனிதர் உள்ளம் பணிவில்லாதது, பணிவில்லாத மனிதர் உள்ளம் பண்பில்லாதது, பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பில்லாதது என்கிறார் கவிஞர் ஆத்மநாதன். மனிதருக்கு பொருள் தொடர்பும் மக்கள் தொடர்புமின்றி வாழ்வு நிறைவு பெறாது, சிறக்காது. அதே சமயத்தில் அன்பு இல்லாவிட்டால் மற்றவரின் உணர்வையும் தேவைகளையும் மதிக்கின்ற பண்பு இருக்காது. அன்பிருக்கும் மனதில் சுயநலம் இருக்காது. சுயநலம் ஆட்கொண்ட மனதில் அன்பு இருக்காது. பகிர்ந்து அளிக்கின்ற பண்பு தலைமறைவையாகி முடிந்தவரை பிறர் பொருளையும் பறிக்கின்ற சுயநலம் அங்கே தலை தூக்கிவிடும். அன்புள்ளவர்கள் தன் உடலாற்றல் உழைப்பினால் ஈட்டிய பொருள், தன் அறிவால் பெற்ற இயற்கை உண்மைகள், வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாவற்றையும் மக்களுக்கு அளித்து அவர்கள் மேம்பட தொண்டாற்றி நிறைவு பெறுவார்கள். அப்படிப்பட்டவர்களே ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள். அவர்களின் தத்துவங்கள் அனைத்தையும் ஒரு சிறு பழமொழியிலே அடக்கி வைத்தார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர். அன்பின் மலர்ச்சி இதன் செயல்பாடு. உடலுக்கும் உயிருக்கும், உயிருக்கும் மனதுக்கும், மனதுக்கும் உடலுக்கும், தனி மனிதனுக்கும் குடும்பத்திற்கும், குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும், சமுதாயத்திற்கும் உலகுக்கும் என அன்பு விரிந்து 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 தெய்வத்தோடு லயமாக வேண்டும். எப்படி ஊற்று நீர் ஜீவராசிகள் வளர்வதற்கும் வாழ்வதற்கும் துணையாகிறதோ, அதுபோல் அன்பு என்ற இறைத்தன்மை இன்ப ஊற்றாய் பெருகி அனைத்து உயிர்க்குள்ளும் பரவி எங்கும் நிறைந்த திருவருளாக மாற வேண்டும். ஒரு புலி மான்குட்டி மேல் அன்பு பாராட்டுவது இல்லை. ஆனாலும் அதே புலி தன் குட்டி நேசிக்கிறதே. அதனால் அன்பில்லாத ஜீவனே உலகில் கிடையாது.
அந்த அன்பு தன் இனம், தன் குடும்பம், தன் சந்ததி, தன் ஜாதி, தன் மதம் என்று எல்லை கட்டிய நிலையில் தரமிழந்து பந்தமாகிறது. அதனால் சக மனிதர்களை மட்டும் அல்லாது விலங்குகளை கூட நேசிக்கக்கூடிய பண்பு இங்கே குறைபடுகிறது. பழகும் வகையில் பழகி பார்த்தால் பகைவன் கூட நண்பனே. அன்பு காட்டி அரவணைத்தால் மிருகம் கூட தெய்வமே. இப்படி எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தன் உடல், உயிர், ஆற்றல், அறிவு அனைத்தையும் சமுதாயத்திற்கு அர்ப்பணித்தவர்கள் மகான்கள். அன்பின் வெளிப்பாடே அறச்செயல் என பொதுவாக சொன்னாலும் ஆழமாக சிந்தித்தால் பகை வெல்வதற்கும் அன்புதான் துணை. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு என்கிறார் கவிஞர் வாலி. அன்புக்கு பாதை விடுகின்ற போது பகைவனே நண்பனாக மாறிப்போவன். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃது இலார்க்கு என்பு தோல் போத்த உடம்பு என்றார் வள்ளுவர். என்ன என்றால் உலகம் தோன்றியதற்கும் உயிர்கள் கருவானதற்கும் மூலமானது அன்பு என்ற இறைநிலை. எனவே அன்பின் வழியாகத்தான் உயிர்கள் மலர்ந்தன. தனக்குள் உள்ள அன்பை உணரவில்லை என்றால் அது எலும்பு மேல் தோல் போர்த்திய ஜடமாகத்தான் கருதப்படும். இந்த வாழ்க்கை வாழத் தெரியாமலேயே வாழ்ந்து சாக விரும்பாமலேயே சாகின்ற அவலமாகத்தான் முடியும். அதனால் ஒவ்வொரு மனிதரும் அச்சமின்றி உழைத்து ஈட்டி உடலை ஓம்பி அறம் நின்று அறம் உணர்த்தும் நெறியில் வாழ வேண்டும் என்பதை தான் வாழ்ந்து தான் பெற்ற பேரன்பை உலக நலத் தொண்டனாக, உலக மக்கள் நண்பனாக, நம்மில் ஒருவனாக அவரது அன்பை நம் எல்லோருக்கும் காணிக்கையாக ஆகிவிட்டார் மகரிஷி. அதை அருள் கூர்ந்து ஏற்று நலம் பெறுங்கள் என்றும் வாழ்த்துகின்றார். அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர் என அழைக்கின்றார் மகரிஷி. மதித்து பயன் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.